Hi friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு keerai kadaiyal தாங்க. இந்த keerai kadaiyal இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்போவாக இருக்கும். ரைஸுக்கும் நீங்கள் ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா கூட, ஒரு உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா கூட ரொம்ப பிரமாதமாக அட்டகாசமாக இருக்குங்க. இந்த பருப்பு keerai kadaiyal இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். பாருங்கள், இப்போது நான் அரைக்கீரை எடுத்திருக்கேங்க. நீங்கள் சிறுகீரை எடுத்துக்கலாம், தோட்டத்தில் கிடைக்கிற கும்டிக்கீரை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் செய்யுங்க. பாருங்கள், இந்த டம்ளர் நூறு கிராம் அளவுங்க. இதில் பாதி துவரம் பருப்பு நான் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் பாதி பாசிப்பருப்பு நான் எடுத்திருக்கேன். இதே நீங்கள் ஸ்பூனில் அளக்குறீங்க அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பும் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி ஊற்றிட்டு அலசி அதை கழுநீர் பிடிச்சிக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு பல் பூண்டு நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு அஞ்சாறு பல் சின்ன வெங்காயம் இதுக்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி இதுக்கு போதும். ஒரே ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சும்மா நாலாக கட் பண்ணி இது கூட நீங்கள் போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை அப்படியே சேர்த்துக்கோங்க, கட் பண்ண வேண்டாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த பருப்பு வெங்காயம்லாம் லைட்டாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி நீங்கள் ஊற்றினா போதும். இப்போ குக்கரில் ரெண்டு விசில் நீங்கள் விட்டு எடுத்தால் போதும். நேரடியாக வேக வைக்கிறனா கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். நான் குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டேங்க. நீங்கள் இந்த குக்கரில் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக விளக்கெண்ணெய் கொஞ்சமாக விட்டு வேக வைங்க, நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். பாருங்கள், இப்போது நல்லா கீரையை மண் இல்லாமல் அலசி நான் எடுத்து வச்சுருக்கேங்க. கட் பண்ணலாம் வேண்டாம், ஏன்னா அரைக்கீரை உங்களுக்கு நார்மலாக நீங்கள் அப்படியே போடலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது ஒரு சின்ன அரைக்கீரை கட்டு தான் எடுத்திருக்கேன். அந்த கீரை இந்த பருப்புக்கு போதுமான அளவுங்க. பாருங்கள், இப்போது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அது கூட அப்படியே போட்டுட்டு நீங்கள் ஓப்பனில் வச்சு நல்லா கிளறி விடுங்க. அந்த keerai Paruppu எல்லாமே அப்படியே நல்லா மசிஞ்சு வருங்க. இந்த கீரையோட கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன் கேளுங்க. சும்மா ஒரு கால் ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் வந்துட்டு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட சர்க்கரை சேர்க்கறதுனால இனிப்பாலாம் ஒன்றும் மாறாதுங்க. ஏன்னா கடைசியாக நம்ம நல்லா காரம் ஸ்பைஸ் போட்டு நல்லா தாளித்து கடைய போகிறோம். சும்மா அரை ஸ்பூன் சர்க்கரை நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதுங்க. அந்த கலர் வந்து உங்களுக்கு மாறவே மாறாது. அந்த பச்சை நிறம் மாறாமல் அப்படியே இருக்குங்க. இப்போ ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கல்லுப்பு தேவையான அளவு நான் அது கூட சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக கிளறி விடுங்க. நல்லா பூ போல் வெந்துடும். நம்ம கையில் எடுத்துட்டு அதை நசுக்கி பார்த்தோம்னா அது வெந்திருக்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியுங்க. இப்போ பாருங்கள், இது வேகட்டும். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது நான் தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் கொஞ்சமும் நெய் கொஞ்சமும் சேர்த்துருக்கேங்க. பருப்புக்கு நெய் கொஞ்சம் போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கடுகு போட்டுட்டு நம்ம சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பொடி கருவேப்பிலையோடு சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கணும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் வரமிளகா நீங்கள் சேர்த்துக்கலாம், கிள்ளி சேர்த்துக்கலாம். எனக்கு ஒன்று போதும், நல்லா காரமாக இருக்கும், அதனால நான் ஒன்று சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் பச்சை மிளகா வர மிளகா நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாங்க. எங்கள் வீட்டில் குட்டி சாப்பிட்ணும், அதுக்காக நான் கம்மியாக சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் இது கூட நான் சேர்க்கணுங்க. உங்களுக்கு காமிக்க மறந்துட்டேன். வீட்டில் சாம்பார் பொடி வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்பூன் நீங்கள் இந்த கீரை கூட சேர்த்தா போதும். தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தாளிப்பையும் அது கூட கொட்டிட்டு சும்மா ஒரு கொதி வரட்டுங்க. கீரை நம்மளுக்கு ஏழு நிமிஷம் தாங்க வேகணும். அதுக்கு மேலே வெந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி ஆகிடும். நம்ம ஏழு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் லைட்டாக இந்த கொதி வந்துட்டு இல்லைங்களா, இந்த டைமில் கீரை எடுத்து நம்ம செக் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், ஒரு ஒரு கீரை எடுத்துகிட்டு ஒரு லீஃப் எடுத்துகிட்டு நான் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா இப்படி கையில் எடுத்தோன்னா நம்ம விலகி வரணுங்க. பாருங்கள், நல்லா விலகி வந்துருச்சு. நம்மளுக்கு கீரை நல்லா வெந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம எடுத்துகிட்டு நம்ம கடைவோம் இல்லைங்களா நார்மலாக, அதே மாதிரி குக்கர்லேயே வச்சு கடைஞ்சிருங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்பைசஸ் நிறைய வேணும் அப்படின்னா நம்ம பச்சை மிளகா வர மிளகா தாளிக்கிறதுக்கு இன்னும் நிறைய போட்டுக்கலாங்க. நல்லா நல்லா காரமாக சூப்பராக இருக்கும். ஆனாலும் கூட சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அது நல்லா டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். பாருங்கள், சுட சுட சாப்பாட்டில் நெய் விட்டு நீங்கள் சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. அதே மாதிரி சப்பாத்திக்கு, பூரிக்கு, நம்ம எல்லா டிஷ்ஷுக்குமே நல்லா சூட்டாகிற கீரை தாங்க இது keerai kadaiyal. நீங்கள் எந்த வெரைட்டி கீரையாக இருந்தாலும் வாங்கிட்டு இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியலோட நெய் விட்டு, பசு நெய் விட்டு நான் இதை டேஸ்ட் பண்ண போகிறேங்க. நம்மளுக்கு ஆரோக்கியமான சாப்பாடு ரொம்ப முக்கியங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் இப்போ செய்கிறீங்கன்னா நான் செய்கிற மெத்தட்லேயே ஒரே ஒரு மிளகா கிள்ளி போட்டு நீங்கள் செய்யுங்க போதும். இன்கேஸ் நீங்கள் பெரியவங்களுக்கு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் நிறைய மிளகா நீங்கள் தாளிக்கும் போது சேர்த்துக்கலாங்க. அதை கடையும் போதே நல்லா அந்த ஸ்பைஸ் அது கூட ஆட் ஆகிடும். அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாரம் ஒரு முறை நம்ம கீரை கண்டிப்பாக எடுத்துக்கணுங்க. அது குழந்தைங்களுக்கும் நல்லது, நம்மளுக்கும் ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும்.